கோயம்புத்தூர்ல Hyundai கார்ஸ்னாலே Chandra Hyundai தான், அண்ட் Chandra Hyundaiனாலே Hyundai cars தான். Hyundai நிறுவனம் 1996ல இந்தியால கார் பிசினஸ் துவங்கினாங்க. அப்போல இருந்து Chandra Hyundaiயும் இருக்காங்க. அவங்க புத்தம் புதுசா 9வது பிரான்ச் ஒன்னு கோயம்புத்தூர்லயே இப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க. எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் அவினாஷி ரோட்ல சின்னையம்பாளையத்துல. இப்படிப்பட்ட கிராண்டான பெரிய ஷோரூம் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு கிராண்டான ஷோரூமுக்கு கிராண்டான லான்ச் வச்சிருக்காங்க. அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கிராண்ட் லான்ச்சுக்கு சிறப்பு விருந்தினராக Hyundai motor இந்தியாவுடைய சவுத் ஜோனல் ஹெட் திரு கிருபாசங்கர் மிஸ்ரா மற்றும் சவுத் ஜோனல் கோஆர்டினேட்டர் திரு யங் ஹியூங் யங் மற்றும் ஹரிபவனம் ஹோட்டல்ஸோடைய எம்டி இவங்க எல்லாமும் வந்திருந்தாங்க. ரொம்ப சிறப்பான முறையில இந்த கிராண்ட் ஷோரூம் லான்ச் நடந்துச்சு. இந்த புது ஷோரூமை திறந்து வச்சது மட்டும் இல்லாம புத்தம் புதுசான Hyundai Venue second generation மாடலை லான்ச் பண்ணாங்க இந்த ஷோரூம்ல.
Chandra Group started its journey when Hyundai started in 1998.
When I was young, when I was a young boy, my mother kept telling me how many efforts are needed to give birth one baby.
மேலும் இந்த புது சின்னியம்பாளையம் ஷோரூம்ல முதல் முதலாக கார் புக்கிங் பண்ண கஸ்டமர்ஸுக்கு தனி மரியாதையோட கார் டெலிவரி பண்ணாங்க. கூடவே சிறந்த ஸ்நாக்ஸ் மற்றும் மியூசிக் அப்படின்னு எல்லாரும் சந்தோஷமா இருந்தோம். எஸ் மக்களே, இதுவரைக்கும் கோயம்புத்தூர் அவினாஷி ரோட்ல லக்ஷ்மி மில்ஸ்ல மட்டும்தான் ஷோரூம் இருந்துச்சு. ஆனா இப்போ கோயம்புத்தூர் ஈஸ்ட் சைட்ல இருக்கிற மக்களுக்கு இந்த சின்னியம்பாளையம் ஷோரூம் ரொம்பவே யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். சரியான ஆம்பியன்ஸ், சிறந்த ஸ்டாஃப் மற்றும் 5 கார் உள்ள நிறுத்துற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற ஷோரூம் இது. சோ உங்களுக்கு பிடிச்ச Hyundai காரை உடனே பர்ச்சேஸ் பண்றதுக்கு அவசியம் அணுகுங்க Chandra Hyundai showroom, Chinniyampalayam, Coimbatore.